வணக்கம். இப்போது நாம் இருப்பது இலங்கையின் Mattakkalappu பகுதியில் இருக்கின்ற ஒரு Kannagi கோயில். நம்மோடு இங்கு டாக்டர் SivaRatnam அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் நாம் இந்த கோயிலின் வரலாறு அல்லது கோயில் பற்றிய தொன்மங்கள் அல்லது Kannagi வழிபாடு என்பது எப்படி இந்த Mattakkalappu பகுதியில் இருக்கின்றது என்பது பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். வணக்கங்க சார்.
வணக்கம்.
இந்த Kannagi வழிபாடு அப்படிங்கிறது எப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் நமக்கு Kannagi யை தெரியும்.
ம்.
Kannagi கோவலன் கதை அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். பிறகு பார்த்தோம்னாக்கா நமக்கு அவங்க வந்து கேரளா பகுதிக்கு வந்து அப்படியே அங்கே போய் அவங்க தஞ்சம் அடைஞ்சிட்டதா இப்போ Kannagi கோயில் வழிபாடுங்கிறது நல்லா பிரசித்தி பெற்று அங்கே இருக்குது.
ம்.
ஸோ இங்கே வந்து Kannagi வந்ததுக்கான காரணம் எப்படி? அதுவும் Kannagi தெய்யோ அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை மக்கள் வேறு, சிங்களவர்கள் வேறு வழிபடுறாங்க.
ம். ம்.
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ சிங்களவர்கள்ட்டது பத்னி தெய்யோ என்று இருக்குது.
ம். ம்.
இங்கே அது குறிப்பாக Mattakkalappu இல் வந்து Kannagi தான்.
ம்.
கண்ணகை, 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 Kannagi என்று சொல்லுவோம்.
ஆஹா.
இது கஜபாகு மன்னன் காலத்தில் வந்தென்ற வரலாறு பல பல ஐதீகங்கள் இருக்குது.
ம்.
Kannagi வந்ததுக்குரிய ஐதீக கதைகள் பல இருக்குது. ஆனால் Mattakkalappu தேசம் வந்து Kannagi வழிபாட்டுக்குரிய ஒரு இடம்.
ம். ம்ஹும்.
இந்த பண்பாடும் வந்து மட்டக்களப்பினுடைய பண்பாடும் வந்து ஒரு Kannagi பண்பாடு என்று நாங்கள் சொல்லுவோம். இப்போ Kannagi பண்பாடு என்று என்னத்தை சொல்கிறோம்னு சொன்னால், இப்போ பெண் தெய்வத்தை முதன்மைப்படுத்தி அதனூடாக வருகின்ற அந்த பெண்ணை இப்போ எல்லாத்துக்கும் பெண்ணையே கொண்டு வருகின்ற ஒரு பண்பாட்டை தான் நாங்கள் Kannagi பண்பாடு என்று சொல்கிறோம்.
ம்ஹும். ம். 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 ஓ.
அதோடு சேர்த்து இந்த Kannagi வழிபாடு, அந்த பண்பாடு எங்களுக்கு பல இலக்கியங்களை தந்திருக்குது, பல கலை வடிவங்களை தந்திருக்குது.
ம். ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்தன் என்கின்ற இது வந்து Kannagi வழிபாட்டோட தொடர்புடைய ஒரு நடனம், வசந்த ஆட்டம் என்று சொல்லுவோம்.
ம்ஹும். ம்ஹும்.
வசந்தன் பாடல்கள் மிக அருமையான பாடல்கள் இருக்குது. அந்த இலக்கியம் நல்ல ஒரு இலக்கியம் இல்லை.
ம். ம்.
அதுபோல் Kannagi க்கு சிலப்பதிகாரம் இருக்கிறது மாதிரி இங்கே Kannagi வழக்குரை என்ற ஒரு இலக்கியம் இருக்குது, தனியே பெரிய புத்தகமாக Kannagi வழக்குரை என்று இருக்குது.
ம். ம்ஹும். யார் எழுதுனது அது? இங்கே எழுதுனவங்களா இல்லை இந்தியாவா?
அது இங்கே உருவான ஒரு Kannagi வழக்குரை இருக்குது.
ஆ. ஓகே. ஆ. ஓ, அப்படியா?
அதுபோல் இந்த இங்கே Kannagi அம்மன் பாடல்கள் இருக்குது நிறைய.
ம். ம்ஹும்.
இப்போ அப்படி ஒரு நல்ல ஒரு பண்பாட்டையும், அதாவது இலக்கியம் கலை வடிவங்களில் நல்ல ஒரு இதையும் இந்த Kannagi இது எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்குது.
ம். ம்.
ஓகே. இப்போ இந்த Kannagi வழிபாடு அப்படி சொல்கிறோமே சார், அது வந்து யாழ்ப்பாணத்துலேயும் இந்த தொடர்பு இருக்கா? அந்த மாதிரியான வழிபாடுகள் அங்கேயும் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்ல முடியுங்களா?
இது ஆரம்பத்தில் Kannagi வழிபாடு முழு இலங்கைக்கு உரியதாகத்தான் இருந்திருக்குது.
ம். ம்.
ஆறுமுகநாவலருடைய சைவ மர்மலட்சிய என்ன செய்திருக்குன்னு சொன்னால், அவருடைய ஆறுமுகநாவலருடைய கொள்கைகள், அவருடைய சைவ மர்மலட்சி Kannagi யை வந்து ஒரு தெய்வம் இல்லை, அதை நாங்கள் வழிபட தேவையில்லை, அவர் செட்டி பரம்பரையில் அந்த சாதி அந்த இடத்துல செட்டிச்சிக்கு கோயில் தேவையில்லை என்று சொல்லி Kannagi அம்மன் கோயில்களை எல்லாம் ராஜராஜேஸ்வரி கோயில்களாக அங்கே மாற்றிட்டார் யாழ்ப்பாணத்தில்.
ம். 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 ம்ஹ்ம். ம்.
ஆனால் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த செல்வாக்கு வந்து Mattakkalappu இல் வர இல்லை.
ம்.
ஆறுமுகநாவலருடைய அந்த இது வந்து வர இல்லை. அப்படி வந்திருந்தா கூட அவர் Mattakkalappu பண்பாட்டை அவர் அதை எதிர்கொண்டிருக்க இயலாது. இந்த Mattakkalappu பண்பாடு வந்து வலுவான பண்பாடாக இருந்தபடியினால ஆறுமுகநாவலருடைய இன்ஃப்ளூயன்ஸ் செல்வாக்கை வந்து இங்கே வந்து சேரல.
ம்.
அடுத்து விபுலானந்தர் இங்கே வந்து எல்லா பண்பாட்டையும் அனுசரித்து போகிற ஒரு ஆளாகவும் அதை ஊக்குவிக்கிற ஆளாகவும் இருந்ததுனாலையும் எங்களுடைய இந்த பண்பாடு வந்து குலையவில்லை.
ம். ம்ஹ்ம்.
அவட இப்போ நாங்கள் இருக்கிற இந்த இடம் வந்து செட்டிப்பாளையம் Kannagi அம்மன் கோயிலில் இருக்கிறோம்.
ம். ம்.
இந்த செட்டிப்பாளையம் Kannagi அம்மன் கோயில் வந்து ஒரு தேசத்து கோயில். தேசத்து கோயில்.
ம்.
தேசத்து கோயில் என்னக்குள்ள இது செட்டிப்பாளையத்துக்கு மட்டும் உரிய ஒரு கோயில் அல்ல.
ம்.
இதில் வந்து இந்த சுற்றவரை இருக்கின்ற 6 கிராமங்கள் இந்த கோயிலினுடைய சடங்கு, பூசை, அபிவிருத்தி, நிர்வாகம் எல்லாத்திலையுமே பங்கு கொள்ளும்.
ம்.
இதனுடைய சடங்கு காலத்தில் அந்த 6 ஊரும் பங்கெடுக்கும். சடங்கு Kannagi அம்மனுக்கான சடங்கு தொடங்கின உடனே இந்த 6 ஊரும் ஒரு புனிதமான நிலைக்கு மாறும்.
ம். ம்.
புனிதமான நிலைன்னு நான் சொல்கிறது, மச்சம் எடுக்க மாட்டாங்க, பொறிக்க மாட்டாங்க, ஒன்றும் உரல்ல இடிக்க மாட்டாங்க.
ம்.
அடுத்தது முதல் ஒரு காலத்தில் இருந்த வீட்டுக்கு தொடக்கானாக்கள் வேற ஊருக்கு டிஸ்பிளேஸ் ஆகணுன்றது இப்போ அதெல்லாம் இல்லை.
ம்.
ஆனால் ஒரு காலத்தில் இருந்தது. அப்படி Kannagi யை வந்து ஒரு புனிதமான ஒரு தங்கட வீட்டு தாயாக மதிக்கிற ஒரு பண்பாடு இந்த இங்கே இருக்கு.
ம். ம். இங்க இருக்கு. மாறவே இல்ல.
இங்கே இருக்கு.
அப்ப அந்த யாழ்ப்பாணத்துல ஏற்பட்ட அந்த மாற்றம் இங்க எந்த பாதிப்பையும் தரல.
இங்கே பாதிப்பை ஏற்படுத்த இல்லை.
ம்ஹ்ம்.
அடுத்து வித்தியாசமான இப்போ இந்த இது வந்து ஒரு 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 கட்டிய ஒரு பெரிய கோயிலாக இருக்குது. ஆனால் இன்னும் அங்கால போனீங்கன்னு சொன்னால் ஆண்டுக்கு ஒரு தரம் சடங்கு நடக்கும். ஒரு மரத்தடியில் பந்தலை போட்டு Kannagi க்கான சடங்கு எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படியான இதுகளும் இருக்குது. இப்போ அம்பாறையில் திருக்கோயில்ல எல்லாம் வித்தியாசமான சடங்குகள் வித்தியாசமான முறையில் செய்வாங்க.
ம்.
இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த Kannagi அம்மன் வழிபாட்டு முறைகள் மாறும்.
ம்.
இதுன்றது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கு.
இப்ப இந்த தொன்மம் அப்படின்னு வரும்போது, ஏன்னா இப்ப பார்க்கும்போது அவங்க தன்னை காப்பாற்ற தெய்வமா தான் கும்பிடுறாங்க.
ம்.
<clears throat> இப்ப தொன்மம் அப்படிங்கிறபோது அந்த Kannagi யோட கதையில வர விஷயங்கள்லாம் இங்க பேசப்படுதா?
ஆமாம், Kannagi இந்த அப்படி அந்த வரலாறு அப்படியே வரும்.
ஆ. ஆ. எதனால அவங்க தெய்வமா ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க இங்க? உங்களுக்கு அந்த பற்றிய ஒரு ஏதாவது தகவல்?
அந்த அவ வந்து மனுஷனா தெய்வமான ஏற்றுக்கொள்ளப்பட்டான்ற கேள்விக்கு இந்த இடம் இல்லை.
அ. இல்ல.
அவ தெய்வம்தான்.
தெய்வம் தான், தெய்வம் தான். ஆ, ஓகே.
அந்த அந்த சிந்தனையே இல்லை.
ம்.
அவ இதா இருந்து வந்தாவே
அப்போ எப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து நகரத்தார்கள் இங்க வந்தபோது, அவங்க கொண்டு வந்த தெய்வமா கூட இருக்கலாம் இல்லையா?
இல்லை.
ஆ.
அநேகமான தெய்வங்கள் தமிழ்நாட்டோட தொடர்புடைய தெய்வங்கள் தான்.
ஆ.
ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் அல்ல இலங்கைக்கும் இடையிலான இந்த உறவென்பது கடல் பிரிக்குதே தவிர பண்பாடு பிரிக்க இல்லை.
ம். ஆ.
மொழி இருந்து பண்பாடு இருந்து உணவு பழக்க வழக்கம் இருந்து எல்லாமே அந்த இன்டராக்ஷன் அந்த ஊடாட்டம் ரெண்டு இதுகளுக்கும் இருக்குது.
ம். ம்.
அதனால அந்த மாரியம்மனா இருக்கட்டும், காளியா இருக்கட்டும், பேச்சியா இருக்கட்டும், பைரவரா இருக்கட்டும், எல்லா தெய்வங்களும் இங்கேயும் இருக்குது.
ம். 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 ம்.
அந்த தெய்வம் அங்கேயும் இருக்குது.
தமிழ்நாட்டின் ஒரு பகுதி கடல் பிரிச்சிருக்கு, அவ்வளோதான்.
கடல் பிரிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அங்க விடுபட்ட சில வழிபாடுகளை நாங்க இங்க வலுவா பண்றோம்.
ம். ம்.
உதாரணம் அங்க Kannagi அம்மன், நான் மதுரைக்கு போனாப்புல நான் நினைச்சு போனது அங்க Kannagi அம்மன் பெருசா இருக்கும், Kannagi க்கான இதெல்லாம் இருக்கும். அங்க வந்தா Kannagi பற்றி ஒன்றுமே இல்லை. அவ எனக்கு சொக்கா இருந்துட்டு நாங்க இங்க Kannagi அந்த மாதிரி தன்றோம்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா
அதாவது மிகப்பெரிய தெய்வமே Kannagi தான்ங்கிற மாரி. ஆ.
மிகப்பெரிய தெய்வம், பவர்ஃபுல்லான தெய்வம்
ஆ. ஓகே.
Kannagi தான்.
ஆஹா. அப்ப பார்க்கும்போது இப்ப யாழ்ப்பாணத்திலேயே அது இல்லையே!
ஆமாம்.
இப்ப யாழ்ப்பாணத்திலேயே அது மாற்றம் வந்துடுச்சுங்கிற சொல்றீங்கல்ல?
முல்லைத்தீவுல வற்றாப்பளை Kannagi அம்மன் இருக்குது.
ம். ம்ஹ்ம். ம்.
முல்லைத்தீவுல வந்து அது வருஷா வருஷம் அது நல்ல ஃபேமஸாக இருக்குது.
ம்.
யாழ்ப்பாணத்துக்குள்ள இல்லை.
இப்ப சிங்களவரும் எடுத்துக்கிட்டாங்க இல்லையா?
யாழ்ப்பாணத்துக்குள்ள
சிங்களவரும் எடுத்துட்டாங்க.
சிங்களவர்கள்ட்ட பத்தினி தெய்வம் இருக்கு. ஆனால் அது அவங்களும் இப்போ கொஞ்சம் அதை விட்டுக்கிட்டு வராங்க.
விட்டுட்டு வராங்களா? ஆ. ஏன்னா பௌத்தத்த மட்டுமே.
ஏன்னா எல்லா இடமும் அந்த அடிப்படை வாதம் பெருசாக ஆக மற்றது கொஞ்சம் குறையுது தொடக்கத்துல இருந்து.
ஆ. ஆ. ஆனா தொடக்கத்துல இருந்தது Kannagi. இதே Kannagi வழிபாடு. அப்ப அவர்கள்லாம் இந்த Kannagi கோயிலுக்குலாம் வருவாங்களா சிங்களவர்கள்?
அவங்களுக்கு அந்த வித்தியாசம் இல்லை.
ஆ. ஓகே.
இங்கே வரல. ஆனால் அவங்க எங்கட தெய்வங்களை தங்கட புத்த இதுக்குள்ளேயே வச்சு வழிபடுற இதெல்லாம் இருக்குது.
பழக்கம் இருக்கு.
ம்
ம். ஒரு தொன்மம் வந்து இந்த இப்ப கடல் கடந்து வந்திருக்கு. இவ்வளோ காலமா ஒரு மிக முக்கியமான தெய்வமா வந்திருக்கு.
ம்
அது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய தெய்வமா இருக்கு.
மிகப்பெரிய தெய்வம்.
அதாவது அந்த மற்ற இடத்துல காளியம்மன், மாரியம்மன், அந்த அங்காள பரமேஸ்வரி, ராஜேஸ்வரி சொல்ற மாதிரி இங்க Kannagi அம்மன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி இந்த இடம் வந்து செட்டிப்பாளையம் சார். இது கோயில் போட்டு பேர் என்ன?
இது செட்டிப்பாளையம்.
செட்டிப்பாளையம். இது செட்டிப்பாளையம் Kannagi அம்மனுக்கு மிக முக்கியமான வழிபாடு அல்லது ஒரு சடங்குனாக்க எந்த சடங்கு இந்த அம்மனுக்கு இப்போ நம்ம செய்யப்படுறாங்க இங்கே?
செட்டிப்பாளையம் Kannagi அம்மன் கோயில். Kannagi. இதுக்கு வந்து
ம்.
வருஷத்துல ஒரு சடங்கு தான் Kannagi அம்மன் சடங்குன்னு சொல்லி வைகாசி மாதம் அந்த சடங்கு செய்வோம்.
ஆ.
அது மட்டும்தான் சடங்கு, வேற ஒரு சடங்கும் இருக்காது.
ஓகே. ம்.
முதலெல்லாம் தினப்பூசையில் அது ஒன்றும் இல்லை. அந்த சடங்கு வருஷம் ஒரு தரம் கதவு திறந்து 3 நாள் சடங்கு செய்வாங்க.
ம்.
அந்த ஓ அவ்வளோதான் சடங்கு.
இதே கோயில்ல கூட அப்படிதான் இருந்ததா? ஆ.
அப்புறம் அது பூட்டியாச்சு.
ம்.
அப்புறம் அடுத்த வருஷம் தான் அதை திறப்பாங்க. கதவை திறந்து சடங்கு செய்கிறது திரும்ப.
ம்.
அப்போ சின்ன பிள்ளைகள் வசந்த நாடுங்கள், கரகம் ஆடுவாங்க. இப்போ எல்லாம் Kannagi தொடர்புடைய பாடல்களாக இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஒரு நல்ல ஒரு கலையே வளர்த்துருக்கு அந்த தொன்மம் இல்லையா?
நிச்சயம்.
வெறும் வழிபாடு மட்டும் இல்லாம கலைகள், பாடல்கள், இலக்கியம், அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு விரிவான ஒரு களத்தை வந்து Kannagi ங்கிற ஒரு பெண் தெய்வம் அப்படிங்கிறது வளர்த்துருக்குங்கிறத பார்க்குறோம்.
கலை கலை பண்பாடு. ஓ கலை. ஓ Kannagi அம்மன் கூடாக வளர்ந்த பண்பாடும் கலையும் இலக்கியம் மாதிரி வேற ஒன்றுக்குள்ளாலேயும் வர.
ம். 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 இல்ல. ம். நல்லதுங்க சார். ரொம்ப நன்றி இந்த தகவல்களுக்கு.
ஓகே, நன்றி.
நன்றி.